வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. டைம் அண்ட் ஒர்க்ல கண்டிப்பா இந்த ரெண்டு டைப்ல இருந்து ஒரு கொஸ்டின் டைரக்டா வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்களேன், இது எயித்து நியூ புக்ல இருக்குது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டு வச்சிருக்காங்க. சரிப்பா, ஆ அது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்லயும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. ஸோ கடந்த அஞ்சு செட்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்தா ரெண்டு செட்டுல வந்து இந்த மாடல்ல இருந்து கேட்டிருக்காங்க. இப்ப வேற Syllabus வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணிருக்காங்க இல்லையா, அப்ப கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் டைரக்டா கேட்க வாய்ப்பு இருக்குது. மொத்தம் பதினோரு கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் முடிஞ்ச அளவுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஹோம் ஒர்க்கா கொடுக்குறேன், சரிங்களா? முதல் கொஸ்டின் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம்னு பார்க்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான கிளாஸ்க்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பாருங்க, அப்பதான் கொஸ்டின் வந்து கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், சரிங்களா? ரைட்டு, முதல் கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை ஆறு நாள்லயும் பி என்பவர் பன்னெண்டு நாள்லயும் முடிப்பார் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்ப நல்லா புரிஞ்சுங்க இந்த டைப்பை. ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிட்ட கொடுத்தா ஆறு நாள்ல முடிப்பாராம், அதே வேலையை பி கிட்ட கொடுத்தா பன்னெண்டு நாள்ல முடிப்பாராம். இந்த ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது ஏபி தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பேர் கொடுக்கலாம், எக்ஸ் ஒய்ன்னு கொடுக்கலாம், எதை வேணாலும் கொடுப்பாங்க. ஸோ ஒருத்தர் தனியா இத்தனை நாள்ல செய்வார், இன்னொருத்தர் தனியா இத்தனை நாள்ல செய்வாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாவே வெரி ஈஸி. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நான் முதல்ல இதை அழிச்சு விட்டுறேன். அழிச்சிட்டு தெளிவா சொல்லிடுறேன். இங்க பாருங்க, இந்த ஏ பின்னு இருக்கு இல்லையா, நான் என்ன பண்றேன், இந்த ஏ வந்து ஆறு நாள்ல முடிப்பார் இல்லையா, அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அதே மாதிரி பி பன்னெண்டு நாள்ல முடிப்பார்ல, அதை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். நான் ஒரு ஃபார்மேட்ல எழுதிட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல, அதனால. ஸோ என்ன பண்ணுங்க, வழக்கமா இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா எக்ஸையும் ஒய்யையும் பெருக்குங்க, கீழே இந்த எக்ஸையும் ஒய்யையும் கூட்டிக்குங்க, அவ்வளோதாங்க. So X Y divide by X plus Y, அவ்வளோதான். ஸோ சேர்ந்து அப்படின்னு கொடுத்துட்டா கீழே கூட்டிக்கணும், மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும். ஸோ இதை எப்படி சொல்லலாம், கொடுக்குற மதிப்பை ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கிங்க, ரெண்டு மதிப்பை கீழே கூட்டுங்க, சுருக்குங்க, ஆன்சர். புரியுதா? புரியுது. இப்ப பாருங்க, கெட்ட கெட்ட கெட்டன்னு போடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இப்ப எத்தனை நாள்? ஆறு, அதுக்கப்புறம் பன்னெண்டா. ஸோ இது ரெண்டுத்தையும் மேலே பெருங்க, இது ரெண்டுத்தையும் கீழே கூட்டுங்க. பெருக்க வேண்டாம், அப்படியே வச்சுங்க. பெருக்கி போடணும்னா ஆறு இன்ட்டு பன்னெண்டுன்னு வச்சுக்கிறேன். ஆனா கூட்டி மட்டும் போட்டுருங்க.
பன்னெண்டு ஆறையும் கூட்டினா பதினெட்டுன்னு வரும். சரிங்களா? ஸோ இப்போ அடிச்சிருங்க ஆன்சர். ஒரு ஆறு ஆறு மூ ஆறு பதினெட்டு, ஓர் மூணு மூணு நான் மூணு பன்னெண்டு. ஸோ நாலு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட், அவ்வளோதான். ஸோ புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ டெஃபினேஷன் கொடுத்தேன். இதுக்கப்புறம் பாருங்க, மின்னல் வேகத்தில் போட்டுருவோம். அடுத்தது எயித்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாளிலும் பி என்பவர் ஆறு நாட்கள்லையும் முடிப்பாங்க. எனில் இருவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை டேஷ் நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு தெரியுது, ஏ மூணு நாளில் முடிப்பாரு, பி வந்து ஆறு நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ மூணையும் ஆறையும் மேலே பெருக்கிறேன், கீழே மூணையும் ஆறையும் கூட்டிங்க. மூணா கூட ஆறை கூட்டிடுங்க, கூட்டினா எட்டுன்னு வரும். சரிங்களா? கரெக்டு. ஸோ அவ்வளோ இல்லை, ஒம்போதுன்னு வரும். கரெக்டுங்களா? ஆறுனா ஏழு எட்டு ஒம்போதுன்னு வந்துடும். சரிங்களா? ரைட். இப்போ சுருங்க ஆன்சர். ஒரு மூணு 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 ஒம்பது, ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு ரெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ஜோலி. அடடா. சரி, அடுத்தது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சு. நான் ஹோம்ஒர்க் இன்னும் ஒரு சம் போட்டு சொல்றேன். ரெண்டு சம் மேலே இருக்குது, பட் இந்த சம் போட்டால் இன்னும் கிளியர் கட்டாக புரிஞ்சிடும். ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பது நாள்ல முடிப்பாரு, பி என்பவர் அதே வேலையை நாற்பது நாள்ல முடிப்பாங்க. ஸோ எனில் ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க? ரொம்ப ஈஸி. ஓகேவா? அப்ப தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்கறாங்க. அப்ப முப்பதையும் நாற்பதையும் நான் மேல பெருக்கிறேன், கீழே முப்பதையும் நாற்பதையும் கூட்டிக்கிறேன். சரிங்களா? கூட்டினா எழுபது வரும். கரெக்டா? அடிங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இதுக்கு மேல அடிக்க முடியாது. கரெக்டா? கீழே ஏழு இருக்கு தலை. அப்ப நான் பெருக்கிறேன், நான் முன் பன்னெண்டுன்னு வருமா? எஸ், பன்னெண்டு நூத்தி இருபது டிவைட் பை ஏழுன்னு வருங்க. ஸோ இப்போ இது நூத்தி இருபது டிவைட் பை ஏழு தான். இதுல பார்த்த ஆப்ஷன்ல வந்து பார்த்தா இப்போ பதினெட்டு வராது, இருபது வராது. ஏன்னா இதுக்கு மேல அடிக்க முடியாது, அடிச்சா கலப்பின்னத்துல வரும். சரி, அடிச்சு பார்த்துருவோம். அங்க பாருங்க, ஓர் ஏழு ஏழுங்க, ஓர் ஏழு ஏழு, பன்னெண்டுல ஏழு போச்சுன்னா மீதி எவ்வளோ வரும்? அஞ்சுன்னு வரும். பக்கத்தில் போடுங்க, ஐம்பதுன்னு வரும். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பதுன்னு வரும். ஐம்பதுல நாற்பத்தி ஒன்பது போனால் மீதி ஒன்று இருக்கும். அப்போ ஒன்று ஒன்று வந்து ஏழாம் வாய்ப்பாடில் வராது, அதனால அந்த ஒன்று அப்படியே வச்சுக்கிட்டேன். ஸோ கீழே இருக்கிற ஏழு அப்படியே இருக்கும், ஏன்னா ஏழாம் வாய்ப்பாடில் வராது இல்லை. அப்போ பதினேழு ஒன்று டிவைட் பை ஏழு தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரியா? புரியுதுங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது இந்த மாடலில் ஃபைனல். ஒரு வேலையை நாலு மணி நேரத்துல பாரி செஞ்சு முடிப்பாரு, இவன் வந்து அதே வேலையை ஆறு மணி நேரத்துல செஞ்சு முடிப்பாங்க. எனில் இரு இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு டைம்ல கேட்டிருக்காங்க. இது டென்த் நியூ புக்ல இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாட்கள் கொடுத்தா என்ன, நேரம் கொடுத்தா என்ன? நாலு மணி நேரத்தில் பாரி முடிப்பாரு, யுவன் வந்து ஆறு மணி நேரத்தில் செஞ்சிருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாவே இந்த நாலையும் ஆறையும் மேலே பெருக்கிங்க, கீழே ரெண்டுத்தையும் கூட்டிங்க. ஆறா கூட நாளை கூட்டினா பத்துன்னு வந்துடும். ரைட்டுங்க. இப்போ அடிங்க, இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி அஞ்சு, இதுக்கு மேலே அடிக்க முடியாது. சரி, ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு, பன்னெண்டு டிவைட் பை அஞ்சு அப்படின்னு வரும். ஸோ இப்போ இதில் இன்னும் நம்ம சுருக்கலாம். சுருக்குனா கலப்பினத்தில் வரும், போன கணக்கு மாதிரியே சுருக்குவோம். ஓர் அஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வருமா? கரெக்ட். ஈரஞ்சு பத்துன்னா மீதி எவ்வளோ இருக்கு? பன்னெண்டுல பத்து போச்சுன்னா ரெண்டு இருக்கும். அப்போ ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு வரும். அப்போ பன் ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சு தான் ஆன்சர். இப்போ போன கணக்கு மாதிரி இப்போ பாருங்க, இந்த பதினேழு ஒன்று டிவைட் பை ஏழுன்னு வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருந்தா டிக் பண்றீங்க. ஆனா இங்க நமக்கு ரெண்டு மணி நேரம்ன்றது கரெக்டா இருக்கு. ஆனா அடுத்தது இந்த ரெண்டு பை அஞ்சுன்றது மணியை குடிக்குது, அதை நிமிஷமா மாத்திருக்காங்க. புரியுதா? ஸோ ரெண்டு டிவைட் பை அஞ்சு நிமிஷமா மாற்றணும். அப்போ நான் அதை மட்டும் எடுத்துக்கிறேன். நிமிஷமா எதை மாற்றணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிறேன். ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டேன். இதை நீங்க நிமிஷமா மாத்தணும்னா ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்றது மணிங்க, தெளிவா புரிஞ்சுங்க. ஏன்னா கொடுத்துருக்கிறதே மணி தான் கொடுத்துருக்காங்க, நாலு மணி ஆறு மணின்னு. ஸோ அப்படின்னும் போது ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்றது மணியை குறிக்கும். இதை நம்ம நிமிஷமா மாற்றணும். அப்படி மாத்தணும்னா இதா கூட அறுபதை பெருக்கிட்டா முடிஞ்சிருச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு நோட் பண்ணி வச்சுங்க. ஓரஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது. ஸோ இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே பன்னெண்டு இருக்குது. ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு நிமிஷம், அவ்வளோதாங்க. அப்போ ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம். ஸோ அதை புள்ளி வச்சுக்கலாம், சரிங்களா? ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்து பாருங்க, ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? கிளியர் கட்டாக புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. பாருங்க, முடிச்சிட்டேன். இப்போ நான் ரெண்டு சம் ஹோம் ஒர்க் தரேன், போடுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்லையும் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்லையும் கேட்டால் இந்த ரெண்டு கொஸ்டின் நீங்கள் தான் ஹோம் ஒர்க் போட போறீங்க. மூணாவது சம், ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்கள்லையும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாள்லையும் செஞ்சு முடிப்பார். இவ்விருவரும் சேர்ந்து இவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ பத்து, பி பன்னெண்டு, சி பதினொன்று, டி இருபது. ஸோ தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டிருக்காங்க, டக்குன்னு போட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது கொஸ்டின், ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். சரி, ஒரு ஆண் ஒரு வேலையை நான்கு மணி நான்கு நாட்கள்ல செஞ்சு முடிப்பாரு. ஒரு பெண் அதே வேலையை பன்னெண்டு நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. அவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. குழப்பிக்காதீங்க, ஒண்ணும் இல்லை. என்னன்னா ஒரு ஆணும் பெண்ணும் வேலை செய்யறாங்களாங்க சேர்ந்து. அதுல ஆண் கிட்ட ஒரு வேலை கொடுத்தா நாலு நாள்ல முடிச்சிடுவாங்களாம். ஒரு பெண் கிட்ட அதே வேலையை கொடுத்தா பன்னெண்டு நாள்ல செஞ்சு முடிச்சிடுவாங்களாம். அப்ப ஆணும் பெண்ணும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க? ஸோ இது அப்படி இப்படி வச்சுக்கலாம். ஏன்றவரு நாலு நாள்ல முடிப்பாரு, பின்றவங்க பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க. ஏன் பி சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க? இதான் பேட்டர்ன், சரிங்களா? உங்களை குழப்பத்துக்காக ஆண் பெண்லாம் கொடுங்க, ஐயோ என்னடா அது அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? ரொம்ப ஈஸி, ஓகேவா? போடுங்க. ஆப்ஷன் ஏ ஆறு நாள், பி அஞ்சு நாள், சி நாலு நாள், டி மூணு நாட்கள். போட்டீங்களா? Very good. வாங்க அடுத்த கணக்கு. ஸோ இதெல்லாம் நான் முடிச்சிட்டேன். ஸோ ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைப் முடிஞ்சாச்சு. இப்போ செகண்ட் டைப்புக்கு வந்துருவோம். எயித்து நியூ புக்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஏ என்பவர் ஒரு வேலை இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க. பி முடிப்பாங்க. ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றா இணைந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல செஞ்சு முடிப்பாங்க எனில் பி என்பவர் தனியா அந்த வேலையை டேஷ் நாட்கள்ல முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது என்ன டைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ மட்டும் தனியா, இங்க பாருங்க இப்படி எழுதுறேன், ஏ மட்டும் தனியா இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்களாம். ஓகேவா? ஏவும் பியும் சேர்ந்து, சோ சேர்ந்து கொடுத்துருக்காங்க. இப்ப போன கணக்கெல்லாம் ஏ தனியா பி தனியா கொடுத்துட்டு ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்கன்னு கேட்டாங்க. ஆனா இந்த டைப்ல ஏ தனியா கொடுத்துட்டாங்க, ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஆறு நாள்ல முடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இப்ப நல்லா பாருங்க, ஏ தெரியுது, ஏவும் பியும் தெரியுது, அப்ப பி மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இந்த மாதிரி சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா, ஓகேவா, சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா நம்ம போன கணக்குல என்ன பண்ணுவோம், ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்குவோம், கீழே ரெண்டு மதிப்பையும் கூட்டுவோம். தனித்தனியா கொடுத்து சேர்ந்துன்னு கேட்டா கீழே பிளஸ் போடணும். இதுல சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா மைனஸ் போடணும். அவ்வளவுதான். அப்ப எக்ஸையும் ஒய்யும் கழிச்சுக்கணும். சரியா புரியுதுங்களா? ஸோ தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டா கீழே பிளஸ் போடணும், சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா கீழே மைனஸ் போட்டுக்கணும். அதே பேட்டர்ன் தான், ஒண்ணுமே இல்லை. புரிஞ்சிருச்சா? இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிச்சுங்க. அப்ப பாருங்க, இந்த இருபத்தி நாலையும் ஆறையும் மேல பெருங்க, கீழே இருபத்தி நாலையும் ஆறையும் கழிச்சுங்க, கூட்டிடாதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பதினெட்டுன்னு வரும். அவ்வளவுதான். இது சுருக்குன ஆன்சர். நான் கழிச்சு போட்டேன். ஒரு ஆறு ஆறு மூணு ஆறு பதினெட்டு, ஒரு மூணு மூணு ஆறு மூணு பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டா? ஸோ அப்போ எட்டு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் முடிஞ்சிருச்சு. தெளிவாயிடுச்சு. இப்போ இப்போ அடுத்த கணக்கு பாருங்க, மின்னல் வேகத்தில் போட்டுடலாம். இது எயித்து நியூ புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன்ல, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாள்ல முடிப்பாங்க. ஏ தனியா அந்த வேலையை நாற்பத்தெட்டு நாள்ல முடிப்பார் எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸி, நல்லா கவனிச்சுங்க. இப்ப தனித்தனியா, அதாவது ஏ தனியா கொடுத்துட்டாங்க, ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க, பி மட்டும் கேட்கறாங்க. சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா கொடுக்கிற இந்த ரெண்டு மதிப்பையும் பதினாறையும் நாற்பத்தெட்டையும் பதினாறையும் நாற்பத்தி எட்டையும் மேல பெருக்குங்க, கீழே பதினாறையும் நாற்பத்தி எட்டையும் கழிச்சுக்குங்க, முப்பத்தி ரெண்டு நூறு. மைனஸ்லாம் போட வேணாம். அதாவது பதினாறு மைனஸ் நாற்பத்தி எட்டுன்னு போட்டால் இங்கே ஆன்சர் மைனஸ்ல வருமா சார்னா இது ஷார்ட்கட் தான். ஸோ அதனால வேலையில் என்ன மைனஸ் வரப்போகுது, அதனால அந்த மைனஸ் கன்சிடர் பண்ண வேண்டாம். டைம் அண்ட் ஒர்க்குக்கு மட்டும் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இது அடிச்சா ஆன்சருங்க. ஒரு பதினாறு பதினாறு ஈர் பதினாறு முப்பத்தி ரெண்டா பதினாறு முப்பத்தி ரெண்டு, ரெண்டுல பாதி ஒன்று, நாற்பத்தெட்டுல பாதி இருபத்தி நாலு அப்படின்னு வரும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் ஆன்சர் போட்டுடலாம். நெக்ஸ்ட், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டாங்கன்னா கீழே கழிக்கணும், அது ஞாபகம் இருக்கா? போடுங்க.
ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து பத்து நாள்ல பத்து நாட்கள் ஆகிறது என்க. அதே வேலையை ஏ மட்டும் தனியா செஞ்சா பதினொன்று நாள்ல முடிப்பாரு எனில் பி மட்டும் தனியா செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சேர்ந்து கொடுத்து தனியா கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பதினாலு நாள், பி வந்து பதினாறு நாள், சி வந்து இருபத்தி ஆறு நாள், டி வந்து முப்பது நாள். அடுத்தது பத்தாவது கேள்வி போட்டிங்களா? அடுத்தது பத்தாவது கேள்வி பாருங்க. ஏவும் பியும் சேர்ந்து கமெண்ட் பண்றீங்க. அப்படியே நீங்க பாட்டு போட்டேன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஓமக்ஸம்னா கமெண்ட் பண்ணாதான் ஓ போட்டுக்கிறாங்கப்பான்னு தெரியும். ஏ ஏ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை நாலு நாள்ல முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியா வேலையை பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க எனில் பி மட்டும் தனியா வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டிருக்காங்க. அவ்வளோதான், போடுங்க. நாலு நாள் ஆப்ஷன் ஏ, பி வந்து அஞ்சு நாள், சி வந்து ஆறு நாள், டி வந்து ஏழு நாள். போட்டிங்களா? சூப்பர். அடுத்தது பதினோராவது கேள்வி. இது இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் பி ஆகியோர்கள் இணைந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாள்ல முடிப்பாங்க. ஏ தனியா அந்த வேலையை முப்பத்தி ஆறு நாள்ல முடிப்பாங்க எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனித்தனியா இது சேர்ந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆமா, சேர்ந்து கொடுத்துட்டு பி மட்டும் தனியா கேட்டிருக்காங்க. போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினெட்டு நாள், பி இருபத்தி நாலு நாள், சி முப்பத்தாறு நாள், டி நாற்பத்தெட்டு நாள். தெளிவா புரிஞ்சிருச்சா? கண்டிப்பா இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. இல்ல மேபி வேற ஏதாவது டைப் கேட்பாங்கன்னா அடுத்த வீடியோல சொல்றேன், அதுல இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye brother and sister.